ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Prabhu online astro T V. இப்போ நம்ம பார்க்க போறது ஜாதகத்துல ஆறாம் இடம். ஆறாம் இடம் தான் சத்ருஸ்தானம், எதிரி ஸ்தானம், கடன் ஸ்தானம், நோய் ஸ்தானம். அதே சமயம் வேலை வாய்ப்பை கொடுக்கறதும் ஆறாம் இடம் தான். ஆறாம் இடம் சுபத்தன்மையோடு நல்ல சுபகிரகங்கள் அமர்ந்து சுபகிரகங்கள் பார்வை பெற்றிருந்ததுன்னா நல்ல வேலை கிடைக்கும்னு சொல்லலாம். ஆறாம் அதிபதி போயிட்டு நல்ல ஸ்தானங்கள்ல இருந்துச்சுன்னா நல்ல வேலைகள் உண்டு. நட்பு கிரகங்களோடு இருந்துச்சுன்னா நல்ல வேலை கொடுக்கும். இப்போ எந்தெந்த கிரகங்கள் ஆறாம் இடத்துல இருந்தா என்ன பலன் கொடுக்கும்னு பார்ப்போம். சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கும்போது அரசு உத்தியோகம் கிடைக்கும். கண்டிப்பாக அரசு உத்தியோகம் கிடைக்கும். ஏன்னா ஆறாம் இடம்ன்றது வேலை, அடிமை வேலை. அந்த வேலை வந்து நம்ம அரசுக்கு அரசு உத்தியோகமா செய்வோம். ஏன்னா அரசு சூரியன் தான் அரசு, அரசியல், அரசு, அரசு உத்தியோகம். சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கும்போது நமக்கு அரசு உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்கும். அதனை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதே சமயம் சூரியன் ஆறுல இருக்கும்போது நம்ம எதிரிகளை நம்ம வெல்ல முடியும். ஏன்னா சூரியன் வந்து ஒரு ராஜ கிரகம். சூரியன் வந்து டாமினேட் பண்ற கிரகம். சூரியன் வந்து ஆறுல இருந்தாருன்னா நம்ம எதிரிகளை நம்ம ஈஸியா டாமினேட் பண்றதுக்கான திறமைகளை நமக்கு கொடுப்பார். சந்திரன் ஆறுல இருக்கிறது வந்து சிறப்பான விஷயம் அல்ல. ஏன்னா சந்திரன் வந்து மனோகாரகன். நம்ம மனசு, மனநிலை எல்லாத்தையுமே சந்திரன் தான் சொல்லுவோம். அந்த சந்திரன் போயிட்டு ஆறுல இருந்துட்டாருன்னா நம்ம நிம்மதி இருக்காது, மனசு ஸ்டடியா இருக்காது, எதிரிகளால நம்ம மனசு டென்ஷன் ஆயிட்டே இருக்கும், நிம்மதி இழந்துரும். எதிரிகள் தொல்லை சதா இருந்துகிட்டே இருக்கும், என்னடா பண்றதுன்ட்டு முழிச்சிட்டு இருப்பாங்க. சந்திரன் வந்து ஆறுல இருக்கிறது என்று சிறப்பான விஷயமே அல்ல. ஏன்னா சந்திரன் தாயாரை குறிக்கும். தாயாருக்கு உடல்நலம் சரியில்லாத அமைப்பெல்லாம் ஆறுல உள்ள சந்திரன் எடுத்துக்காட்டும். செவ்வாய் ஆறுல இருப்பது நல்ல விஷயம்தான். ஏன்னா செவ்வாய் பாவ கிரகம், உக்கிர கிரகம். செவ்வாய் போயிட்டு ஆறுல இருக்கும்போது எதிரிகளை வெல்லக்கூடிய வல்லமை நமக்கு கொடுப்பார். நாம் நமது எதிரிகளை விட சிறப்பாக செயல்பட முடியும் செவ்வாய் ஆறுல இருக்கும்போது. அதே சமயம் இவர் வந்து அந்த போலீஸ் உத்தியோகம், தீயணைப்புத்துறை, ரயில்வே ஸ்டேஷன், இந்த மாதிரி உத்தியோகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது ஆறாம் இடத்து செவ்வாய். எல்லா விஷயங்களிலும் ஒரு நல்ல விஷயங்கள் உண்டு, அதனை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அடுத்து வந்து ராகு ஆறாம் இடத்துல இருக்கிறது என்பது நமக்கு ஆறாம் இடத்து விஷயங்களை கொஞ்சம் குறைத்து கொடுப்பார். அதாவது எதிரிகளை வெல்லக்கூடிய வல்லமை கொடுப்பார். கடன்களை வாங்காமல் இருந்தால் கடன் ஏறாமல் இருக்கும். கடன் வாங்கி விட்டோம் என்றால் ராகு அந்த கடனை பெருக்கி விடுவார். அதனால் ராகு ஆறுல இருக்கும்போது கடன் வாங்குறதில் மிகுந்த கவனம் தேவை. அதே சமயம் கேது ஆறாம் இடத்துல இருப்பது என்பது சிறப்பான விஷயம். ஏன்னா கடன் வந்து அதிகமா வாங்க மாட்டாங்க, வாங்கினாலும் அதை அடைப்பாங்க. அதே சமயம் எதிரிகளை குறைத்து விடுவார். கேது ஆறுல இருக்கிறது என்பது எதிரிகள் அந்த ஜாதகரை கண்டு அஞ்சுவார்கள். கேது ஆறுல இருக்கும்போது எதிரிகள் வந்து ஜாதகரை பார்த்து பயந்து ஒதுங்குவார்கள். அந்த மாதிரி அமைப்பை கேது கொடுக்கும். சனி ஆறாம் இடத்துல இருக்கிறது என்பது கடன் நம்மளை வாங்க வைக்காது, அது ஒரு பிளஸ் பாயிண்ட். ஏன்னா சனி வந்து பொறுமையா தான் கொடுக்கும், கம்மியா தான் கொடுக்கும், கொஞ்சம் கொஞ்சமா தான் கொடுக்கும். அதனால கடன் வாங்கினாலும் நம்மளை அதிக கடன் வாங்க வைக்காது, கொஞ்சமா வாங்க வச்சிரும். சத்துருக்களை வெல்லக்கூடிய வாய்ப்புகளை கொண்டு கொடுப்பார் கொடுப்பார். அதே சமயம் ஆஹ் நரம்பு மண்டலத்துல பிரச்சனை வரும். சனி ஆறுல இருக்கும்போது சனிதான் நரம்பு மண்டலம், நரம்பு மண்டலத்தில் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதை கவனமா பார்த்துக்கணும். உள்ள உள்ளங்கால வலி, மூட்டு வலி, காலில் அடிபடுறது, இதெல்லாம் சனி வந்து கொடுப்பாரு. அதனால அதுல விஷயங்களை ஜாக்கிரதையா இருந்துக்கணும். குரு ஆறாம் இடத்துல இருப்பது என்பது சரியான விஷயம் அல்ல. ஏன்னா குரு வந்து சுபகிரகம், சுபகிரகம் ஆறுல மறையக்கூடாது. மறைஞ்சிட்டார்னா அந்த குரு தரக்கூடிய அனைத்து சுப பலன்களும் நமக்கு தாமதமாக கிடைக்கும் அல்லது கிடைக்காமல் போகும். புத்திர தாமதம் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா குரு போய் ஆறுல இருந்துட்டார்னா புத்திர தாமதம் உண்டு. அதுவே குரு வேறு ஆதிபத்தியம் பெற்று வந்தாலும் அந்த ஆதிபத்தியம் நமக்கு தாமதமாக பெறும். குரு ஆறுல இருந்தாருன்னா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், வயிறு சம்பந்தமான உப நோய்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது ஜாக்கிரதையா இருந்துக்கணும். புதன் புதன் என்பது படிப்பு, அறிவுத்திறன், நுண்ணறிவு இதெல்லாம் குறிக்கும். இது போய் ஆறுல மறைஞ்சிடுதுன்னும் போது அந்த ஜாதகருக்கு படிப்பறிவு இல்லாம போயிடும், நுண்ணறிவு இருக்காது, சிந்திக்கக்கூடிய திறன் கம்மியாயிடும், மற்றவர் சொல் கேட்டு நடக்கக்கூடியவராக மாறிடுவார். ஏன்னா புதன் வந்து அந்த யோசிக்கிற திறனை புதன் தான் கொடுப்பான். அந்த புதனே மறைஞ்சிட்டாருன்னும் போது அவருக்கு யோசனை திறன் அதிகமாக இருக்காது. பட்டப்படிப்பும் அந்த அளவுக்கு சரியாக இருக்காது. ஸ்கூல் லெவல் படிச்சுட்டு அதுக்கப்புறம் நார்மலா தான் இருப்பார். அதே சமயம் சுக்கிரன் ஆறுல இருக்கிறது, சுக்கிரன் இருக்க மறைகிறது என்பது சரியான விஷயம் அல்ல. ஏன்னா சுக்கிரன் ஆறாம் இடத்துல மறையக்கூடாது. மறைஞ்சிட்டால் அவங்களுக்கு கல்யாணம் ஆகிறது தாமதமா இருக்கும், இல்ல பெண் விஷயங்கள்ல சில பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் ஆறாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் கொடுக்கும். அதனால சுக்கிரன் ஆறுல மறைகிறதும் சிறப்பான விஷயம் அல்ல. கல்யாணத்தை லேட் பண்ணும், அல்லது கல்யாணம் ஆனாலும் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டையை கொடுக்கும், கருத்து வேறுபாடுகள். விட்டு கொடுத்து போறது நல்லது. புருஷன் பொண்டாட்டினா விட்டு கொடுத்து போயிடணும். சுக்கிரன் ஆறுல இருக்கிறவங்க அப்பதான் நல்லா இருக்கலாம். இப்போ ஆறாம் அதிபதி ஏனைய மற்ற இடங்களில் இருந்தால் என்னென்ன பலன்கள் கொடுப்பார்னு பார்ப்போம். ஆறாம் அதிபதி வந்து லக்னத்துல அமர்றாருன்னா சத்ருவே வந்து லக்னத்துல அமர்றார் அப்படின்னு அர்த்தம். அதனால நம்மளை தேடி வந்து நம்மளை வம்பிழுப்பாங்க. அதனால அமைதியா இருந்துக்கணும். நம்மளை தேடி வந்து கடன் விழும். நாமளே வாங்காம இருந்தாலும் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை, ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடும்.
அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருது, அதை சமாளிக்க கடன் வாங்க போயிடும். இல்ல வேலை வாங்குறேன்னு சொல்லி கொண்டு காசு லட்சக்கணக்கில் கொடுத்துருவோம். அந்த மாதிரி ஆறாம் அதிபதி வந்து லக்னத்துல அமர்ந்தாருன்னா நம்மளை தேடி வந்து எல்லா பிரச்சனையும் நம்மள்ட்ட கொடுத்துருவாங்க. அதனால கவனமா இருந்துக்கணும். ஆறாம் அதிபதி ரெண்டுல இருக்கிறது என்பது கடன் அதிகமாக உண்டு. ரெண்டுல என்பது அவங்க குடும்பத்தார்கள் வந்து நோயுற்ற நோயுற்றவராக இருப்ப வாய் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அவருடைய குடும்பம் வந்து பிரச்சனைக்குரிய குடும்பமாக இருக்கும். ஏன்னா சத்ருஸ்தான அதிபதி ரெண்டுல அமர்றாருன்னா ஆறாம் இடத்துல வேற கிரகம் இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. ஆறாம் இடத்துல யாருமே இல்ல, இல்லாம சத்ரு வந்து இங்க அமர்றாருன்னா குடும்பத்துல பிரச்சனையை கொடுத்துருவார். ஏன்னா ஆறாம் இடத்து வேலையை அவர் தான் செய்வார். அதனால நம்ம வருமானம் வந்து அப்படியே கடனுக்கே போயிடும். சம்பளம் வருதோ இல்லையோ, முன்னாடி வட்டிக்காரன் வந்து நிப்பா, நீ காசை எடுத்து அங்கதான் கொடுத்தாகணும். ஆறாம் அதிபதி ரெண்டுல இருந்தாருன்னா. ஆனால் ஆறுல வேற கிரகம் இருக்கும்போது ஆறாம் அதிபதி ரெண்டுல இருந்தாருன்னா இந்த சூழ்நிலைகள் கொஞ்சம் மாறும். அதனால அந்த ஜாதகத்துடைய பார்க்கும்போதுதான் நம்ம அதை முழு பலன்னு சொல்ல முடியும். ஆறாம் அதிபதி மூணுல மூணு ஆறு சம்பந்தப்பட்டுட்டா அது ஒரு நல்ல விஷயங்களை கொடுக்கும். ஏன்னா மூணு மறைவு ஸ்தானம், ஆறு மறைவு ஸ்தானம், ஆறு மூணு தொடர்பு பெறும்போது சில எதிர்பாராத நல்ல விஷயங்களை கொடுத்துரும் ஜாதகருக்கு. எதிர்பார்க்காத நேரத்துல ஒரு நல்ல நிலைமையில நம்மளை தூக்கி கொண்டு போய் வச்சிரும். இல்ல நல்ல வருமானத்தையும் நமக்கு கையில கொடுத்துரும். மூணு ஆறு தொடர்பு. ஆறாம் அதிபதி நாலுல இருக்கிறது அவ்வளவு சிறப்பான விஷயம் அல்ல. ஏன்னா தாயாருக்கு உடல் நலத்தை சரியில்லாம செஞ்சிடும். நம்மளுடைய வீடு, வண்டி, வாகனம் இது எல்லாமே கடன்ல அடமானம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூட்டுடலாம். எப்படின்னா, ஒருவேளை நாலாம் அதிபதி போயிட்டு ஆறுல இருந்தாருன்னா அதுங்கெல்லாம் வந்து அடமானம் போயிட்டு மூலிகை அப்படியே மீட்க முடியாம போயிடும். ஆனா ஆறாம் அதிபதி தான் இங்க வர்றாரு அப்படின்னும் போது அதை நம்ம சரி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பட் ஆனா வீடு கட்டுறேன்னு கடன் வாங்குவாங்க, வண்டி வாங்குறேன்னு கடன் வாங்குவாங்க. அப்படிலாம் வாங்கி அதை அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் திரும்ப நமக்கு வரும். அதை பயன்படுத்திக்கணும். ஆறாம் அதிபதி அஞ்சுல இருக்கிறது என்பது புத்திரர்கள் நமக்கே விரோதியா மாறுவது. ஆஹ் புத்திரர்கள் வந்து நம்ம வீட்டுல இருந்தாங்க, நம்ம பூர்வ புண்ணியத்துல வந்து தங்குனாங்க இருந்தாங்க அப்படின்னா எப்போதுமே சண்டை சச்சரவோட இருப்பாங்க. ஆறாம் அதிபதி அஞ்சுல இருக்கும்போது அந்த ஜாதகர் வந்து பூர்வ புண்ணியத்தை விட்டு வெளியில இருக்கிறது மிகுந்த சிறப்பு. நல்லா இருப்பார், நல்ல வளர்ச்சி அடைவார். இவர் பூர்வ புண்ணியத்துல இருந்தாருன்னா நல்ல வளர்ச்சி இருக்காது, அதான் உண்மை. ஆறாம் அதிபதி ஆறுல இருக்கிறது என்பது நல்ல வே வேலை வாய்ப்பு நல்லா கொடுக்கும். எந்த வேலைக்கு போனாலும் அதுல ஒரு நல்ல இன்கிரிமெண்ட்லாம் வரும், நல்ல வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே இருப்பார்.
ஆனால் எதிரிகள் நமக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. அதை மட்டும் நம்ம ஜாக்கிரதையா ஹேண்டில் பண்ணிக்கணும். ஏன்னா ஆறாம் அதிபதி ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார் அப்படின்னா சத்ரு வந்து பலத்தோட அமர்ந்திருக்கிறார்னு அர்த்தம். அதுக்கு நேர்மாறா லக்னாதிபதி வந்து நல்ல ஸ்தானத்திலேயோ நல்ல ஆட்சி பெற்றோ உச்சம் பெற்றோ இருந்தாருன்னா அந்த எதிரிகளை வெல்லக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு உண்டு. ஆறாம் அதிபதி ஏழுல இருக்கிறது சிறப்பான விஷயம் அல்ல. கல்யாணம் பண்றதுட்டு கடன் வாங்குவாங்க, அதெல்லாம் அடக்க முடியாம போயிடும். மனைவியோ கணவனோ எதிரியாகவே நடந்து கொள்வார்கள். கோர்ட்டு கேஸு, டைவர்ஸு அதெல்லாம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஆறாம் அதிபதி ஏழுல இருக்கும்போது ஜாதக பொருத்தம் பார்த்து திருமணம் பண்றது ச சிறப்பான விஷயம். ஆறாம் அதிபதி எட்டுல இருக்கிறதுங்கிறது, ஆறாம் அதிபதி போய் எட்டுல மறைஞ்சிருவார். ஆனால் அந்த ஆறாம் அதிபதியே வந்து எட்டாம் இடத்து வேலைகளை செய்வார். அப்படின்னா மறைஞ்சுதான் போவார், ஆனா எட்டாம் இடத்து வேலைகளை அவர் செய்வார். ஆக கண்டிப்பா தீய பலன்களை கொடுக்க கடமைப்பட்டிருப்பார். அதே சமயம் ஆறாம் அதிபதி ஒன்பதுல இருக்கிறதுங்கிறது தந்தையாருக்கு கடனை கொடுத்து விடும், தந்தையார் கடனாளியா இருப்பார். ஆஹ் அதே சமயம் அந்த கிரகம் எந்த கிரகமோ அதை வைத்து தந்தை வந்து எந்த துறையில் வேலையில இருப்பார்னு சொல்லலாம். சூரியன் இருந்தா தந்தை வந்து அரசு உத்தியோகரா இருப்பார். செவ்வாய் இருந்தா போலீஸ் அந்த மாதிரி இருப்பார். குருவா இருந்தா வாத்தியாரா இருப்பார். இந்த மாதிரி சொல்லலாம். ஆறாம் அதிபதி போய் பத்துல அமர்ந்தார்னா இவருக்கு தொழில் பண்ணவே கூடாது. தொழில் பண்ணா கடன் ஆயிடும். அதனால தொழில் பண்ணக்கூடாது. தொழில்கள்ல எதிரி போட்டிகள் அதிகமாக இருக்கும். ஆறாம் அதிபதி பதினொன்னுல பதினொன்னு லாபம், அதுல போய் சத்ரு உக்காந்தாருன்னா நீங்களே யோசிச்சுக்கோங்க, இவர் வரக்கூடிய லாபம் வந்து கடனாவே போயிட்டு இருக்கும். சேமிக்க கத்துக்கணும். ஆ- ஆறாம் அதிபதி பதினொன்னுல இருக்கிறவங்க சேமிக்க கத்துக்கணும். அதே சமயம் வரக்கூடிய விஷயங்களை இவர் பேர்ல எதுவும் டெபாசிட் பண்ணக்கூடாது. இவங்களுடைய மனைவி பேர்லயோ குழந்தைகள் பேர்லயோ டெபாசிட் பண்ணி வச்சுக்கிட்டா வரக்கூடிய அமௌண்ட் சேஃப்டியா இருக்கும். ஆறாம் அதிபதி பன்னெண்டுல இருக்கிறது என்பது எதிரிகள் தொல்லை இருக்காது, நோய் பிரச்சனைகள் வராது. பட் செலவு பண்றேன், அதை வாங்க போறேன், இதை வாங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்கன்னா அதுவே உங்களுக்கு விரயமா ஏற்படுத்தி விட்டுரும். ஆறாம் அதிபதி பன்னெண்டுல இருக்கும்போது நாம எந்த செலவும் அதிகமா பண்ணாம இருந்தால் தப்பிச்சுப்போம். அப்படி நாங்க செலவு பண்ண போறோம், அது பண்ண போறோம், இது பண்ண போறோம் போனீங்கன்னா நம்மள சிக்கல்ல ஏத்து விட்டுரும். ஆறு பன்னெண்டு சம்பந்தம் பெறும்போது நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு கஞ்ச பிசுனாரியா இருக்கிறது நல்லது. அடுத்த காணொலியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.